ஏங்க எங்க போயிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நாங்களா ஈரோடுக்கே போகலான்னு பார்த்தோம்.
ம்.
ஈரோடுக்கு இப்போ போக முடியாது, காசு இல்லை ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு.
ஆ. ம்.
அதனால ஈரோடு அம்மன் மெஸ்ஸுங்க இருக்குது.
ம்.
அதனால ஈரோடு அம்மன் மெஸ்ஸுக்கு இப்போ சாப்பிடலான்னு போயின்னு இருக்கிறோம். சரி வாங்க சாப்பிட போகலாம். ஏன்னா ஈரோடு அம்மன் மெஸ்ஸில் சாப்பிட போனோன்னா ஏழு மணிக்கு நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா ஆறு மணிக்கே வந்துடணும். ஒன் ஹவர் அங்கே வந்து பேர் கொடுத்துட்டு இதில் கூப்பிடுவாங்க, ராஜேஷ் உள்ளேனையா ஆ உள்ளே வாங்க நாலு பேர் அப்படின்னு கூப்பிடுவார். அப்போ தான் உள்ளே போகணும். இங்கே போயிட்டு கியூவில் வேறு வெயிட் பண்ணணும். அவ்வளோ டிமாண்டு ஃபுட்டுக்கு Dubai இல்.
ஃபுட்டுக்கு.
யாராவது காசு நிறைய வச்சுருந்தீங்கன்னா என்கிட்ட காசு கொடுங்க, நம்ம வந்து ஒரு ஹோட்டல் வந்து ஓப்பன் பண்ணலாம். நான் நான் டீல் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா வந்து அவ்வளோ டிமாண்டு ஃபுட்டுக்கு. நாங்களே நினைக்கிறோம் ஹோட்டல் ஓப்பன் பண்ணலான்னு, ஆனால் என்கிட்ட அமௌண்ட் இல்லை. யாராவது நல்லா எங்கள் வீடியோ பார்க்குறவங்க பெரிய ஒரு பெத்த கையாக இருந்தீங்கன்னா அமௌண்ட்டை கொடுங்க, நம்ம பார்ட்னர் போட்டு ஒரு ஹோட்டல் ஒன்று ஓப்பன் பண்ணிடுவோம். நான் பார்த்துக்கிறேன் ஹோட்டலில், ஓகேங்களா?
என்ன குடுத்துருவாங்களா?
நான் கேரண்டி அதுக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படியா? ஆ.
ஒய்ஃப் அட்மின், அவங்கள வந்து கல்லாவில் உட்கார வச்சுட்டு அவங்க கரெக்டாக பார்த்துப்பாங்க.
நிருபன் is the owner.
ஆமாம், is the owner. Erode Amman மெஸ்ஸுக்கு பதிலாக நம்ம வந்து என்ன சொல்றது, அந்த காளி காத்த காளியம்மன், காளி காத்த காளியம்மன் ஒரு ஹோட்டல் ஓப்பன் பண்ணுவோம் நம்ம, ஓகேங்களா? எல்லாரோட அம்மன் மெஸ். பாட்டு கேக்குதுங்களா? இதுதானா நிஜம்தான் நான் போய் நாங்க சாப்பிடுறது நிஜம்தான்.
அப்புறம் நான் எல்லாம் பிடிச்சிருக்கேன் பாரு, எல்லாம் பிடிச்சிருக்கேன்.
ஆமா, இங்க என்னன்னா ஸ்பெஷல் நல்லா கிரீனா போடுறாங்க, எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குது.
இலையோட
இப்போ ஆர்டர் சொல்லியிருக்கோம், வெயிட்டிங் ஃபார் the order. இப்போ வரும் டெலிவரி, வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு சொல்றோம் எப்படின்னு.
வந்துடும். கொஞ்ச நேரம் வந்துரும்.
நீங்க யாராவது வந்து நான்வெஜ் அது மாதிரி சாப்பிடணும் அப்படின்னா சிட்டி சென்டர் தேராவில் ஈரோடு அம்மன் மெஸ் இருக்கு, வந்து ட்ரை பண்ணி பாருங்க ஒரு டைம்.
நீங்க
மாதிரி வேற எங்கன்னா வந்து சவுத் இந்தியன் ஃபுட்டு நல்லா கிடைக்கிற மாதிரி ஹோட்டலோ ரெஸ்டாரண்ட்டோ இருந்ததுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் போய் ட்ரை பண்ணி பார்க்குறோம். ஏன்னா நாங்களே இது நாங்களே ஒரு முறை ட்ரை பண்ண வந்தது தான். அதுக்கப்புறம் நாங்கள் ரெகுலரா இங்க சாப்பிட வருவோம் டைம் கிடைக்கிறப்ப.
அப்பா
இருடா இருடா.
அது சிக்கன் பக்கோடா மாதிரி டேஸ்டியா இருக்கும்.
அப்படியா? இங்க பாருங்க மக்களே, நிருபன் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் அவனுக்கு பிடிக்கும்.
ஆ சிக்கன் பக்கோடா
ஆ சிக்கன் பகோடா. ஸோ நீ சொல்லுப்பா எப்படி இருக்கு சிக்கன் பகோடா?
இது ஒட்டுச்சு.
ம் சிக்கன் பகோடா.
சிக்கன் பக்கோடா இது மைனா அது it is இது சங்கீதா கொடுப்பா.
ம் ம்
இல்ல சங்கீதா இல்லையா, சென்னை கொடுப்பா.
ம் இது வந்து சென்னையில் சென்னையில் கொடுப்பாங்க, விழுப்புரத்தில்.
ஸோ இது ஐஸ்கிரீம் கடை இருக்குதா?
ம் ம்
ஸோ அங்கதான் அங்கதான் இருக்கு ஐ பக்கம் அங்க
ம் ஐபாக்க வேண்டாம், விழுப்புரத்தில் சொல்கிறான் அவன். நாங்கள் வந்து chicken sixty five, chicken pakoda இதெல்லாம் வந்து விழுப்புரத்தில் ஐபேக்கோ பக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு கடை இருக்கு, அங்கே போட்டு கொடுப்பாங்க. எப்போ விழுப்புரம் போனாலும் வாங்கி சாப்பிடுவான். அதே மாதிரி இருக்குன்னு சொல்றான். பாத்துட்டீங்களா? ஓகே. நாங்க இப்ப முன்னாடி வந்தோம்ல, அப்பெல்லாம் நாங்க வரல, இல்லை இப்பதான் வந்தோம்.
கொஞ்சமா
பாருங்க, சிக்கன் பிரியாணி குண்டான்ல குடுக்குறாங்க. எங்க ஊர்ல இந்த மாதிரி குண்டான்ல என்ன இது பேரு?
பாருங்க பாருங்க, இது சூத்து சூடா இருக்கு.
இது வந்து ஓனருக்கு தான் எப்பவுமே ஃபர்ஸ்ட். எங்க போனாலும் சரி, வேலை செய்யறவங்களுக்கு முதல் சாப்பாடு போட மாட்டாங்க, ஓனருக்கு தான் முதல் வைப்பாங்க. அந்த இதுல சொன்ன மாதிரி தான்.
அதான் ஃபர்ஸ்ட் பிரியாணி ஆடிடும், அப்புறம் சிக்கன் சிக்கன் ஆடு.
அதான் அப்புறம் என்ன சொல்லுவாங்க, ஒருத்தர் சொன்னாரு, ஏன்டா வேலை செய்யற எங்களுக்கு மூவாயிரம் சம்பளம், வேலை வாங்குற உங்களுக்கு பத்தாயிரம் சம்பளமா அப்படின்ற மாதிரி. வேலை செய்யறவங்களுக்கு சாப்பாடு லேட்டா தான் வரும், ஓனருக்கு தான் ஃபர்ஸ்ட் சாப்பாடு. ஏன்னா அவர் ஓனர் பசி தாங்க மாட்டாரு.
ஓர சீரியஸா போ சாப்பிடு.
சாப்பிடு.
இந்த வீடியோ எடுக்கிறவங்க போட மாட்டீங்களா பிரியாணி?
ஐயோ, அட்மின் மெயினா போடணும், நல்லா அட்மின் நம்மள போட்டுருவாங்க.
போதும் போதும் போதும். சாரிடி.
இங்க பாருங்க, பிரான் சிக்ஸ்டி ஃபைவ் கேட்டோம், நிறைய பீஸ் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
அப்புறம் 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 நானும் போலீஸ் ஆபீசர் போலீஸ் ஆபீசர்.
ஓகேவா? நல்லா மொறு மொறுன்னு இருக்கு, பாப்போம். நல்லா இருக்கு. பரோட்டா உன் டேஸ்ட் எப்படி தெரியணும்?
இது சிக்கன் வேணும், பரோட்டா வேணுமா சொல்லு, என்ன வேணும் சொல்லு.